ஐயோ, பக்கத்து வீட்டுக்கார பாப்பாத்தி கேளு, அல்லையில இருக்கிற ஆராய கேளு, முன்னாடி இருக்கிற முடியுமால கேளு, சொன்னாடி வீட்டுக்கார குப்பாய கேளு, எல்லாத்தையுமே கேளு. எப்படி வச்சுக்கிறேன்னு. ஏன் நல்லா வச்சுக்கிறேன்ல? நீங்க எல்லாம் என் குடும்பத்தை கெடுத்து விடுவீங்க.
சரி பரவாயில்ல, நீ இருப்பதை பார்த்தாவே என் தாயும் தந்தையும் நீ நல்லபடியா பாத்துக்கிறேன்னு தெரியுது.
ஏங்க நீங்க போயிட்டு இப்ப மறுபடியும் என்ன அர்ஜென்டான வேலையா?
இப்ப அர்ஜென்டான வேலை தான் முக்கியமான வேலையா இருக்குது இன்னைக்கு.
நீங்க போயிட்டு வாங்க, 30 கும்பிடுறதுக்கு வந்துருவீங்க.
எல்லாத்த விட இத்தனை நாளா சென்ற வேலையை விட இன்னைக்கு போற வேலை தான் முக்கியமான வேலை.
அதை பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டா?
இல்ல இல்ல தெரியல, எதுவும் காட்டுற
எதுவும் தெரியலையா? சரி சரி சரி, நான் பாரு அப்படின்னு
என்ன கெதி அப்படியே நீ
உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு சோறாக்கி போட்டு நான் துரும்பா இழைச்சு போயிட்டேன்.
இழைச்சி ஏறி போயிட்டேன்.
ஆக்கி போட்டா பாரு காண்டாரா ஓலி.
என் மனைவி அல்லவா, கண் இமை போல காத்து கொண்டு இருப்பாடா.
அப்பேற்பட்ட பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிற பாருடா, நீ ஒரு அல்ப.
என்ன சொல்ற? நான் அரண்மனைக்கு விட்டு நான் இப்ப போக வேண்டும், நீ பத்திரமாக இரு.
ஏங்க போயிட்டு வரீங்களா?
நான் போயிட்டு வரேன், நீ பத்திரமா இரு. போயிட்டு வா.
போயிட்டு
நீ போயிட்டு வா.
போயிட்டு வரியா? ஏய், எங்க வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போறாரு, போயிட்டு வரட்டும். போயிட்டு வரதுக்கு இன்னும் 30 நாள் தான் ஆகுமா? அதுக்குள்ள நம்ம உயிரோட வச்சுக்கிறேன்.
நண்பா, என் மனைவி என் தாய் தந்தைகள் என்ன செய்தார் என்று நான் மறைந்திருந்து பார்க்கிற பரந்துக்கு மேல ஏறி
கண்ணார பாப்பதும் போய் காதார கேட்பதும் போய் நேரா பாக்குறது மெய்யுங்கிற.
தீர விசாரிக்குவதே பார்க்கிறேன். என்ன பண்றாரு பார்க்கிறேன்.
அம்மா, அத்தை. வராங்க, ரெண்டு பேரும் மறுபடியும் ஜோடியா தான் வர்றாங்க. ஜோடியா தான் வர்றாங்க, ஜோடியா தான் போறாங்க.
என்னம்மா?
ஆமா, உன் மகன் வந்தாரு, என் புருஷன். அந்த ஆளுக்கார பையன்கிட்ட ஏதாவது சொன்னீங்களா?
நாங்க சொல்லுவோமா?
இல்ல அந்த புண்டை வாங்கிட்டு ஏதாவது சொன்னீங்களா?
நாங்க எதுவுமே சொல்லலம்மா.
பேச்சுக்கிட்டே ஒரு மாதிரியா பேசுறானே மாப்பிள. என் புண்டை நக்கி என்னைக்குமே நல்லா பேசுவாரு. கண்ணே சுரதி எப்படி இருக்கிற அப்படின்னு கேட்பாரு. ஆனா இன்னைக்கு ஒரு மாற்றமா பேசுறாரு. சொன்னியாடி?
நான் எது சொல்லலம்மா?
உன்னை அடிச்சது சொன்னியா?
சொல்லலம்மா.
ஏய், தேவடியா, ஏய், தேவடியா.
ஏய், சண்டாளி, அதிகாரி, அதிகாரி. அடிச்சுட்டா. அடிச்சுட்டா போறீங்க, கண்டாரா ஓடியோ.
ஐயோ, ஆயா. ஐயோ, அப்பா. ஐயோ.
ஓடுற ஏண்டி, உனக்கு எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தா என் தாய் தந்தைகளை நீ அடித்து அச்சோகம் செய்திருப்பாய்.
ஐயோ. ஐயோ, அப்பா. ஐயோ, ஆயா. ஆயா, ஆயா. எப்படி இப்படி புடிச்சிட்டு அடிக்கிறாரே, யாராவது அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்களேன்.
இவளை அடிக்கலாமா அடிக்கூடாதா? இவளை அடிக்க வேண்டாமா?
ஆயா, நீ எந்த ஊர் ஆயா? கொடுமை பண்ணவன அடிக்க வேண்டாங்க. நீ எந்த ஊரு?
சண்டாளி, சதிகாரி, பழிகார பட்ட துரோகி, உனக்கு எவ்வளவு ஒரு கர்வம் இருந்தால், எவ்வளவு ஒரு ஆணவம் இருந்தால், ஒரு கண் நேத்திரம் தெரியாதவர்களை இப்ப சித்திரவதை
நீ பரவாயில்ல, உன் மாமனார் இந்த வேலை பண்ணிருப்பியாட்டு.
டேய், ஆளுக்காரா?
செய்திருப்பார்.
டேய், என் புண்டை வாயா. டேய், என் புண்டை நக்கணவனே.
அடா
எதுக்குடா அடிக்கிற? எதுக்கு அடிக்கிறேன்னு கேக்குறேன்.
கண்டார ஓடியோ, கண்டார ஓடியோ.
டேய், எதுக்கு அடிக்கிற கேக்குறேன். இங்க அடிக்கிறியே? இந்த மாதிரி அடி வீட்டுல அடிச்சிருந்தா நான் எதுக்கு இப்படி பண்றேன்?
அதானே.
ஏய்.
அடிங்க.
ஐயோ.
ஓஹோ, இதுக்கு தவப்பட்டுக்கிட்டான்.
ஆமா, இதெல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுங்க. நெருப்ப நல்லா தலை நூட்டி எரியும் போது அள்ளி சூதியில கொட்டி போடணும்.
எப்பொழுது ஒரு கண் நேத்திரம் தெரியாதவர்களை இப்ப சித்திரவதை செய்தாயோ, ஒரு காமவெறி பிடிச்ச பிசாசு நீ.
நாய்.
என் தாயும் தந்தையும் சாதம் என்று கேட்டவரைக்கு நாய் சட்டிலே அடி கண்டாரா ஓடி நாய் சட்டிலே சோறு ஊத்துன.
டேய், டேய் ஆளுக்காரா, அப்படித்தான்டா ஊத்துவேன், அப்படித்தான் அடிப்பேன்.
யாரு ஆளுக்கார கண்டார ஓடி?
அப்படித்தான்டா. டேய், ஐயோ சாமி, சொல்றீங்களா என்ன கதியா இருக்கும்.
எப்பொழுது என் தாயும் தந்தைக்கு சாதம் என்று கேட்டவர்களுக்கு நீ நாய் சட்டியில சோறு ஊத்துறியோ?
ஊத்தனண்டா. டேய், இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா உனக்கும் நாய் சட்டியில் தாண்டா சோறு ஊத்துவான். ஆளுக்காரா, ஆளுக்காரா. ஐயோ அப்பா, ஐயோ ஆயா, இங்க மாட்ட பிடிக்குது ஆயா.
அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கும்? கிழவி நினைவிட்டு இந்த ஆள் வாங்குறீங்க.
தாய் என்று அறியாமல் என் தாயை அடித்திருக்கிறாய்.
டேய், யார் வந்தாலும் என்ன அடக்க முடியாதுடா.
அப்படியா?
ஆமா. டேய், என்னடா பண்ணுவ? டேய் கோமாளி புண்டை வாயா. என்னடா
எல்லாம் உன் பெருசுக்கிட்டு வச்சுக்கிறிய.
என்னாடி அங்க நின்று புண்டவாய புண்டவாய இருக்கிற கண்டார அங்க என்னாடி நின்று கண்டார ஓடி அங்கே நிக்கிற?
எப்படி நினைக்குமோ? பாடுறா வாடா.
தாய், என் தாயும் தந்தைக்கும் எந்த நாய் சட்டியில சாதம் வைத்தாயோ அதே போல் நீ போட்ட நாயா போடு.
ஏ, என்ன பல்ல கடிக்குது?
ஐயோ,
காடு காடா காடு காடா காடு காடா காடு காடா இழுத்துக்கிட்டு திருடி.
எனக்கு ஒரு சாப்பம் கொடுங்க.
என்ன சாப்பம்?
இவ்வளவு பண்ணனதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்ல, அதனால என்ன கடுமனா ஐயா.
சரி, நீ இன்றையிலிருந்து கருவு நாயாக போ.
நாய் கிழங்கு 2 ஏக்கரா போட்டிருந்தேன். இந்த நான் கிழங்குச்சி, இந்த நாய் கெஞ்சி மாட்டிட்டு என் கிழங்குச்சி வீணா போறது கண்டார ஓடி.
என் மனைவியாவட்டவள் காமவெறி பிடித்த பிசாசு போல என் தாயும் தந்தையும் இப்பெருமை கொடுமை செய்து விட்டால் இனிமேல் அவளுக்கு நாயாக சாபத்தை கொடுத்து விட்டேன். இனிமேல் இந்த நாடு வேண்டாம், நகர வேண்டாம், சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம். இதோ என் தாய்க்கும் தந்தைக்கும் உரி கட்டி, அண்ணன் உரி கட்டி, என் தாயும் தந்தையும் இப்ப உரிகளை தூக்கி கொண்டு இப்ப நான் காசி யாத்திரை போகிறேன். இந்த பாவத்தை தொலைப்பதற்கு.
அம்மா
அம்மா, அப்பா, மகனே, அப்பா, உங்களை சித்திரவதை செய்த என் மனைவியை, காமவெறி பிடித்த பிசாசை உங்களை அடித்தாரே அண்ணவரை நாயாக பிச்சிட்டு விட்டேன் அப்பா.
என்னப்பா சொல்ற?
அப்பா, உங்களை கண்ணேற்றில் தெரியாதவர் என்று அறியாமல் ஒரு தாயும் தந்தை என்று பாவிக்காமல் உங்களை சித்திரவதை செய்தால் யார்? அந்த சுருதி. சித்திரவதை செய்தவளை, காமவெறி பிடித்தவளை நாம வச்சு வாழக்கூடாதுப்பா. அதனால
பாவத்தை தொலைகிறதுக்கு
இனிமேல் இந்த நாடு வேண்டாம் நமக்கு.
சரி,
இப்பிரு பாவத்தை செய்தால் அவள் இந்த பாவத்தை துளைப்பதற்கு நாம மூவரும் காசி யாத்திரை செல்வோம் அப்பா.
அவ்வளவு தூரம் நடக்க முடியுமாப்பா?
அப்பா, இதோ இருவரையும் ஒரு உரி கட்டி இருக்கிறேன். நீங்க பின்னாடி ஒரு ஆள் உட்காருங்க, முன்பதாக ஒரு ஆள் உட்காருங்க.
சரி,
என் தோள் மீது தூக்கி கொண்டு நாம காசி யாத்திரை போகலாம்ப்பா.
ஆகட்டும் மகனே.
அப்பா, காசி யாத்திரை அம்மா நம்ம சென்றிடுவோம். அம்மா, பாவத்தையே தாயாரே துளைப்பதற்கு
அதிக தூரமாக வந்து எங்களை தூக்கிட்டு போற.
நமது நாட்டை விட்டு வெகு தூரம் தொலைவில் வந்து விட்டோம். வனத்துல போயிட்டு இருக்கிறோமா?
அப்படியா?
என்ன கூப்பிட்டு என்னம்மா? அப்பா
அதிகமா மகனே, எனக்கு தண்ணி தாகமா இருக்குதப்பா.
ஓஹோ, இருவர் ரெண்டு பேர்களுக்கும் வெகு தூரம் வந்து விட்டோம். வெகு தூரம் வந்த உடனே உங்களுக்கு தண்ணீர் தாகம் அடையாது.
தண்ணி தாகமா இருக்குதப்பா.
அப்பா, இதோ மயிலும் குயிலும் கூவுகிறது சில தூரத்தில். மயிலும் குயிலும் கூவிடத்துல குளிர்ந்த இடமேம்பாங்க. அங்க தண்ணீர் இருக்கும். நான் தண்ணீர் கொண்டு வருகிறேன். நான் கொண்டு வர வரைக்கும் இதோ மரக்கிளையில் உங்கள் இருவர் பேர்த்தை மாட்டிக்கிட்டு போறேன். பதனமாக இருக்கிறப்பா.
நாங்க கீழே இறங்காத பதனமா முறியிலே உட்காந்துக்கிட்டுமா?
ஊரிலே உட்காருங்கள்.
சரிப்பா.
உங்களை மாட்டிட்டு போறேன். பதனமாக இருங்கள். நான் போயிட்டு வரட்டுமா? என் தாயும் தந்தைக்கும் தண்ணீர் வேண்டும் அல்லவா? வா போலாம்.
கானகத்துக்கு வந்து 999 யானையை கொண்டோம். இன்னும் ஒரு யானைக்காக ஒளி கூடு கட்டி நாம இருக்கிறோம். பார்க்கலாம் இன்னைக்காவது இந்த யானை வருதான்னு.
ஆனால் இதோ பார்த்தா என் தண்ணீர் இருக்கிறது. என் தாயும் தந்தையும் தண்ணீர் தாபத்தில் தவித்துக் கொண்டு இருப்பார்கள். இதோ இந்த சுர குடுமினால் நான் தண்ணீர் பிடித்து என் தாயார் தந்தைக்கு தண்ணீர் கொண்டு போக வேண்டும். போடு படக்கணும் நாய் பேசுறோடு. இதோ தண்ணீர் பிடிக்கிறேன்.
ஏய், பார், யானைதான் நீர் குடிக்கிறது. குடு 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 சத்தம் கேக்குது. இதுதான் சமயம். இப்பொழுதே பானத்தை போடுகிறேன். இதோ.
ஐயோ அப்பா!
என்னடா ஆணை என்று பானம் போட்டோம், ஏதோ ஒரு ஆடவன் சத்தம் ஐயோ என்று கேட்கிறது. யாரா இருக்கும்? ஐயோ ஐயோ சுவாமி, ஐயா,
ஐயா
யாரையா நீங்கள்?
ஐயா, நான் கானகத்திலே காசி யாத்திரை போய் கொண்டிருக்கிறேன். என் தாயும் தந்தையும் தண்ணீர் தாகம் என்று கேட்டார்கள். என் தாயும் தந்தைக்கு நான் தண்ணீர் பிடிக்க வந்து இப்படி அநியாயமா பானத்தை போட்டீங்களே சாமி.
ஐயோ சாமி, இதோ யானைதான் நீர் குடிக்கிறதா காட்டியும் நான் யானை என்று நினைத்து நான் பானத்தை தொடுத்து உங்க மேல பட்டு விட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
சாமி, இருந்தாலும் நான் சாவதை பத்தி நான் கவலைப்படல. என் தாயும் தந்தைக்கு நேத்திரம் கண் தெரியாது. என் தாயும் தந்தையும் தண்ணீர் தாகத்துல தவித்துக் கொண்டு இருப்பார்கள். நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த தண்ணீராவது என் தாயிடத்துல கொண்டு போய் கொடுத்துருங்க.
ஆகட்டும் சுவாமி.
ஐயோ, என் உயிர் போக தெரிகிறது. ஐயோ
அட கடவுளே, யானைதான் நீர் குடிக்கிறேன் என்று பானத்தை தொடுத்து அநியாயமா ஒருவனை கொன்று விட்டேனே. சரி, உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான் தண்ணிக்காக. அவங்க தாய் தந்தையாவது உயிரை காப்பாற்றுவோம். இப்பொழுதே தண்ணி கொண்டு போகிறேன்.
அப்படியே நிறைய கால் தெரியுது.
இவங்கதான் அவங்க தாய் தந்தையா இருக்கும். அப்பா, அம்மா, தண்ணி கொண்டு வந்திருக்கிறேன்.
மகனே, மகனே குருபுத்திரா,
கொஞ்சம் பொறுங்க. நம்ம மகன் குரல் இல்லையே இது.
என்னது நம்ம மகனுடைய குரல் இல்லையா?
இல்லையே.
யாரா இருக்கும்? யாரு பாணி?
நீ யாரு தம்பி? யாரு பண்ணி?
நான் தாம்மா உங்க மகன். இந்த தண்ணீர் குடிங்க.
மகனா?
இல்லப்பா,
என் மகன் கிடையாதப்பா. குரல் வேறையா இருக்குதே. என் மகனுடைய குரல் எனக்கு தெரியாதா என்ன?
அம்மா, தந்தையே, பெருத்த பாவத்தை செய்து விட்டேனே.
என்னப்பா சொல்ற?
உன் மகனாகப்பட்டவன் குளக்கரையில தண்ணி குடித்துக் கொண்டிருக்கும் பொழுது யானைதான் நீர் குடிக்குதா என்று நான் பானத்தை தொடுத்து, பானத்தை தொடுக்கும் பொழுது அந்த பானமானது உன் பையன் மேல பட்டு
சரி,
ஐயோ
பையனாகப்பட்டு உன் உயிரிழந்து விட்டான் சுவாமி, உயிரிழந்து விட்டான்.
ஐயோ மகனே! அப்பா, இந்த காடகத்திலே என் மகன் எந்த இடத்துல மாட்டு கிடக்குறான்?
ஐயா,
என்னை கூட்டிட்டு போச்சாமி.
ஆகட்டும், எழுந்து வாருங்கள்.
எங்கப்பா என் மகன்?
இதுதான் உங்கள் மகன், பாருங்கள்.
மகனே!
ஐயா, எனக்கு கொல்லி மலை மேல, கொல்லி மலை மேல.
ஏதோ நான் கேளுங்க சபைகளே, ஒருத்திக்கு ஒரு மகன் பிறந்து தன் தாய் தந்தைக்கு உதவாத போயிருச்சு. ஏதோ இன்னைக்கு நல்ல நாள், அம்மாளுடைய புண்ணியத்துல ஏதோ குருபுத்திரம் அணிஞ்சு கிடக்குறான். உங்க கையில் உள்ள 5 ரூபா 10 ரூபா குருபுத்திரனுக்கு தர்மம் செய்தால்.